அனைவருக்கும் வணக்கம். உன்னுடன் GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் ஒரு நிறுத்தத்தை வைக்க முடியும். ஒவ்வொரு கார்ப்பரேஷன் குறிகாட்டியையும் உன்னிப்பாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Columbia Financial Inc ticker C L B K. இந்த மதிப்பாய்வு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Columbia Financial துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரீஜனல் பேங்க்ஸ் நூற்று முப்பத்தொன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஏழு புள்ளிகள். பரந்த அளவில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஏழு புள்ளிகள். Columbia Financial நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Columbia Financial Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Columbia Financial Inc minus பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Columbia Financial ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர்கள். அறுநூற்று நான்கு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் ஒன்பது சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஐநூற்று நாற்பத்தாறு பில்லியன் டாலர் புத்தக மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Columbia Financial பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நான்கு சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு ஒன்று பதினொன்று ஒன்று பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது.
புத்தக மூலதனமாக்கல் விகிதம் மூலதனத்தில் நூற்று இரண்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் அதன் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி பதிமூன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் இரண்டு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஐம்பத்தொன்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி மூன்று. துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை வருவாய் குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நானூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தொன்பது சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் இரண்டு ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி பத்து நான்கு ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு ஆறு லட்சத்து மூன்றாயிரம் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் அறுநூற்று எழுபது ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். மூன்று புள்ளி மூன்று சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை ஆறு புள்ளி ஆறு சதவீதமாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பது சதவீத அளவை காட்டுகிறது. Columbia Financial Inc துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக நாற்பத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதிமூன்று டாலர் எண்பத்தி நான்கு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பதினேழு டாலர் ஒரு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Columbia Financial Inc தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று டாலர் எண்பத்தி மூன்று சென்ட் இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் பதினொன்று முதல் பதினாறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினாறு முதல் ஐந்து வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் சிஏடிஒய் முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.